It's about சினிமாவில் எந்த அப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரனும் சாச்சனாவும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ முத்துக்குமரன் கிட்ட வந்து Sachana வந்து பார்த்திங்கன்னா ப்ராமிஸ் எல்லாம் கேட்ட ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க வந்து பயங்கரமாக பிஸி ஆகிடுவோம். ஸோ நீ வந்து டைட்டில் தயவு செஞ்சு ஜெயிச்சுட்டு வா குமரா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து Sachana வந்து கேட்குறாங்க, வெளியே வந்தால் மீட் பண்ணுவேன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் எதுவும் பெருசாக எதுவும் சொல்லிக்கல முத்துக்குமரன். அதுக்கப்புறமா திரும்பவும் கேட்குறாங்க, சொல்லு மீட் பண்ணுவியா மாட்டியா அப்படின்னு சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வந்து நீ நடக்கிற விஷயத்துக்கு எதுக்கு வந்து நீ திரும்ப சும்மா கேட்டுட்ருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பத்து நிமிஷமாவது என்னை மீட் பண்ணுவியா மாட்டியா அப்படின்னு சொல்லு சொல்லு சொல்லு, எனக்கு ப்ராமிஸ் பண்ணு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நீ ஏன் இப்படி பேசுகிற, பார்க்காமலா இருக்க போகிறோம், டைம் இருந்தால் நம்ம பார்க்க போகிறோம், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சென்னையில் இருந்தால் தயவு செஞ்சு சொல்லு, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி Sachana ஒரு பக்கம் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணால் எடுப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கால் பண்ணால் எடுக்க தான் போகிறேன், ஃப்ரீயாக இருந்தால் எடுக்க போகிறேன், இல்லைனா வேலையாக இருந்தால் வேலையாக இருந்தால் வேலையாக இருக்கான்னு சொல்ல போகிறேன், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா சத்தியம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சாச்சனாவுக்கு வந்து வெளியே இப்போது சா முத்துக்குமரன் என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லாருமே சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ப்ரே பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதாவது ப்ரே பண்ணிக்கோ இந்த சென்சஸ் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து எல்லா சீசன்லேயும் பார்க்குறது தான். சோலாக இருக்கும்போது ஒரு பாண்டில் இருப்பாங்க, வெளியே வந்ததுக்கப்புறம் அது இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. பட் ஸ்டில் நிறைய பேர் வந்து இப்போ வரையுமே வந்து பழைய சீசன்ஸில் வந்து ஃப்ரெண்டானவங்கெல்லாம் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆயிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறோம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.